வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 2/12/2024 திங்கட்கிழமை அதிகாலை வானிலை அறிக்கை. நேற்று கரை கடந்த அந்த Fengal புயலானது தற்போது தமிழக கரைக்கரை ஏறி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தமிழகத்தில் நிலவி வருகிறது. இது தற்போது சேலத்தை அருகே, அதாவது சேலத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. வரும் மணி நேரங்களில் அதை இன்று மாலை இரவுக்குள் அது கேரளாவை அடையும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக தற்போது மழையானது தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பெய்து வருகிறது. அதாவது கர்நாடக மாவட்டம், பெங்களூரு போன்ற பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இது மேலும் நகர நகரத்தான் மேற்கு உள் மாவட்டங்களில் மழையின் தீவிரமானது அதிகரிக்கக்கூடும். இது இன்று மாலை இரவுக்குள் மழையானது தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது நகரும் வேகமானது மிகவும் குறைந்து வருவதால் அதனுடைய தீவிரத்தன்மையும் குறைந்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் மழையின் வேகமும் குறைந்துள்ளது. எனவே இது வேகமாக நகர்ந்து வந்து அந்த தீவிரத்துடன் நகர்ந்து வந்திருந்தால், கொஞ்சம் வேகமாக நகர்ந்து வந்திருந்தால் கொஞ்சம் தீவிரமான மழை கொடுத்து கொண்டே சென்றிருக்கும். இது நேற்று கரை கடந்து இன்று வரை இன்னும் தமிழகத்திற்குள் தான் செல்கிறது. இதன் காரணமாகத்தான் மழையின் தீவிரமானது குறைந்துள்ளது. ஆனாலும் வரும் மணி நேரங்களில் மேற்கிலிருந்து காற்று வருவதனால் கேரளா பகுதிகளில், அதாவது கேரளா கரையோர மக்களுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா கேரளா கரையோர ஒட்டி நகரும் பொழுது அங்கு கனமழை, மிக கனமழை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் வரும் மணி நேரங்களில் கேரளா பகுதியில் மழை பெய்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழை இருக்கிறது. ஒரு மிக கனமழை, அதிக கனமழை எதிர்பார்க்க வேண்டாம். ஒரு கனமழை, ஒரு 10 சென்டிமீட்டர் அளவு மழை எதிர்பார்க்கலாம் வரும் மணி நேரங்களில், அதாவது மாலை இரவுக்குள். இது முற்றிலுமாக நகர்ந்து கேரளா கடற்கரை அடைய இன்று மாலை இரவு ஆகிவிடும் போல் தெரிகிறது. பார்க்கலாம், அது இன்னும் தீவிரத்துடன் செல்கிறதா இல்லை தீவிரத்தன்மை குறைந்து செயலிழக்கிறதா என்று பார்க்கலாம். ஆனால் தற்போது தமிழக கடற்கரை தான் சுழன்று வருகிறது. இது கடற்கரைக்குள் இருந்தால் அதீத மழைப்பொழிவை கொண்டு வரும். இது கரையேறிய பின் அதற்கு தீவிரத்தன்மை குறைந்துவிடும், காற்றின் வேகமும் குறைந்துவிடும். இதன் காரணமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் தீவிரமான மழை இல்லை, ஒரு கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. தற்போது கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் மழை பெய்தாலும் வரும் மணி நேரங்களில் சேலம் போன்ற மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் மழை தொடங்கும் என்று தெரிகிறது. சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் இது மேலும் நகரத்தான், மேலும் நகர்ந்த பின் தான் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், திருப்பூர் போன்ற மாவட்டங்களில், தேனி போன்ற மாவட்டங்களில் மழை தொடங்கும் இன்று மதியம் மாலைக்குள். இது தற்போதே பார்த்தீங்கன்னா கேரளா கரையோர பகுதியில் மழை தொடங்கிவிட்டது.
நீ வரும் மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா கண்ணூர், கோழிக்கோடு போன்ற பகுதிகளில் ஒரு தீவிரமான மழை பெய்து வருகிறது. வரும் மணி நேரங்களில் கொச்சி போன்ற இடங்களில் இது மேலும் நகர நகர காற்றின் வேகமான ஈர்த்து நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்களில் ஒரு நல்ல மழையை கொடுக்கும். அது உள் மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழையை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது முற்றிலுமாக நகர்ந்து வெளியே செல்ல நாட்கள் ஆவதால் இன்று மாலை நாளைக்குள் கரைக்கரை கடந்து முழுவதுமாக அரபிக்கடல் சென்றுவிடும். அரபிக்கடல் சென்றாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மிதமான மழை இருக்கும். அடுத்த சுற்று மழையாக வரும் நாட்களில் தென் தமிழ்நாட்டை நோக்கி வருவது போல் தெரிகிறது. நாட்கள் வரட்டும். ஏன்னா எப்பயே சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு புயலானது தென் தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி காமிச்சாங்க, அப்புறம் டெல்டாவுக்கு வர மாதிரி காமிச்சாங்க, கடைசியில் பார்த்தா வடகடல் கடந்தது. பார்க்கலாம். அது மாடல்ஸை நம்பி நம்ம இப்போதைக்கு சொல்ல வேணாம் எதுவுமே. அது அந்த அந்த டயத்தில் என்ன வெப்பம், நீரோட்டம், எந்த இடத்துல அதிகமான காற்று எல்லாமே இருக்கிறதோ அதை வச்சு நம்ம சொல்லலாம். தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையானது 2 நாட்கள் கொட்டி தீர்த்த மழையானது தற்போது ஓய்ந்துள்ளது கடலோர மாவட்டங்களுக்கு. இருந்தாலும் மிதமான மழை, சற்று கனமழை அளவு இன்று இருக்கும். வெயில் வந்தவுடன் இந்த காற்று கிழக்கு காற்று ஈர்ப்பதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் ஒரு மிதமான மழை விட்டு விட்டு சற்று கனமழை தொடரும். மழை முற்றிலுமாக விலகாது. இன்னும் 2 நாட்களுக்கு மிதமான மழை, ஒரு கனமழை இருக்கும். 7ஆம் தேதி வரை ஒரு மிதமான மழை தொடரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது அரபிக்கடல் சென்றாலும் ஏன்னு கேட்டால் இப்போயே 2ஆம் தேதி ஆயிடுச்சு, நாளைக்கு 3ஆம் தேதி ஆயிரும். இது அப்போ தான் அரபிக்கடலுக்கே போகுது. அங்கிட்டிருந்து காற்று இழுக்கும் பொழுது அங்கிட்டு ஒரு 2 நாட்கள் மழை இருக்கும். அடுத்த சுற்று மழையாக ஒரு காற்று சுழற்சியாக உருவாகி இலங்கை அருகே வரும்போல் தெரிகிறது. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு ஒரு தீவிரமாக வருகிறதா இல்லை ஒரு தாழ்வு பகுதியாக வருகிறதா என்று பார்க்கலாம். தற்போதே அதை முடிவெடுத்து உங்களை குழப்ப வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ சொல்லிட்டோம்னா நம்ம தென் தமிழ்நாட்டுக்கு வரும்னு சொன்னீங்க, அது வடக்கு போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டாம். அது நல்லா வரட்டும், அது உறுதிப்படுத்திட்டு சொல்லுவேன் எதாக இருந்தாலும். இப்போ வந்த புயலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயே கரை கிடக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் ரெட் அலர்ட் விட்டது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டத்துக்கு. ஆனால் மழை பெஞ்சது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில். டெல்டாவில் மழை பெய்திருந்தாலும் பெரிய மழை இல்லை, அதாவது ஒரு மிக கனமழை, அதிக கனமழை பெய்யவில்லை. 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் அளவு தான் மழையை பெய்தது. ஒரு மிக கனமழை தான் பெய்தது. இருந்தாலும் வட தமிழகத்தில் இந்த புயலானது மழையை கொடுத்தது. வானிலை கணித்தது போல் இந்த ஆண்டு டெல்டா மற்றும் வட மாவட்டத்தில் தான் அதீத மழை பொழிவும். தென் தமிழ்நாட்டிற்கு ஒரு சராசரி மழை பொழிவு தான் கொடுக்கும் போல் தெரிகிறது.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இனி அடுத்து வரக்கூடிய நிகழ்வு மிக தீவிரமான நிகழ்வாக வரப்போகிறதுக்கு இல்லை போல் தெரிகிறது. ஒரு சாதாரண நிகழ்வாக தான் வரும். ஆனால் இருந்தாலும் சாதாரண நிகழ்வானது போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தில் ஒரு 40 சென்டிமீட்டர் ஒரு காற்று சுழற்சி தான் கொடுத்தது தூத்துக்குடி மாவட்டத்தில். அது போன்ற ஒரு நிகழ்வானது நம்ம மன்னார் வளைகுடா வந்து அருகே அமைந்தால் நம்மளுக்கு தெற்கு உள் மாவட்டங்களும் சரி, தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களும் சரி, டெல்டா மாவட்டங்களும் சரி, ஒரு அதீத மழை பொழிவை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நம்ம அருகே அமைந்தால் பார்க்கலாம். இன்னும் 20 நாட்கள் இருக்கிறது. 25ஆம் தேதி பிறகு மழை குறைந்த ஒரு நேரம் பனி வந்துடும். தற்போது பனி இருக்கிறது. 20ஆம் தேதி 25ஆம் தேதி பிறகு பனி வந்துடும். அதிகபட்சமாக 20ஆம் தேதிக்குள் எந்த ஒரு நிகழ்வு வந்தாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். இன்னும் 20 நாட்கள் இருக்கிறது. அதில் ஒரு 2 நிகழ்வுகள் நம்ம அருகே வந்தால் தென் தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை இல்லைன்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். அது இன்னொரு புயலாக உருவாகி தென் தமிழ்நாட்டை கடந்து உள்ளே சென்றால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நல்லதாக இருக்கும். வடக்கே சென்றால் அது வட மாவட்டத்திற்கு மட்டும்தான் நல்ல மழையாக இருக்கும். எனவே பார்க்கலாம், வரும் நாட்கள் ஒரு சுழற்சி உருவாகி வருகிறது. அது எந்த அளவுக்கு நம்ம அருகே தீவிரத்துடன் வருகிறது என்று பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மதிய மாலை அறிக்கையில் ஒரு தெளிவான அந்த சுழற்சி எந்த இடத்தில் வருகிறது எப்படி என்று அடுத்து பார்க்கலாம். தற்போது இருக்கிற சுழற்சி நம்மை விட்டு நகர்ந்து செல்லட்டும். அது நகர்ந்து சென்ற பின் அடுத்த சுழற்சியை பற்றி பேசலாம். நான் அதை ஆராய்ச்சியில் வைத்து அது எந்த இடத்துல கரை கடக்கும் என்ற ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடத்தை மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த நிகழ்வு ஒரு தீவிரத்தன்மை வரும், ஒரு தீவிரம் இல்லாமல் வரும். அந்த சுழற்சி ஒரு 8ஆம் தேதி பிறகு தான் அது வரப்போகிறது. தற்போது 2ஆம் தேதி தான் ஆகிறது. ஒரு 5ஆம் தேதி பிறகு அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். தெளிவானதாக. ஆனால் இருந்தாலும் அதை பற்றி நான் அடிக்கடி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வர சுழற்சி நம்மளுக்கு மழை கொடுக்குமா இல்லையாண்டு. நன்றி, வணக்கம்.